இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் recipe செய்கிறதுக்கு நான் சிக்கனை நல்லா போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி ம மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை எடுத்துக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி வெந்நீரில் போட்டு நான் ஆல்ரெடி நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் அதை போட்டுக்கிறேன். இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ காரம் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாக இருந்ததுன்னா தனியாக போட்டுக்கலாம். நான் முதல்ல அரைச்சி வச்சுருக்கனால போட்டுக்கிறேன். அடுத்து சோம்பு, பெருஞ்சீரகம், சீரகம், அடுத்து மிளகு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து கரம் மசாலா பொடி இருந்ததுன்னா கரம் மசாலா பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை இது போட்டு நம்ம இந்த மிளகா ஊற வச்ச தண்ணியிலேயே நம்ம அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கூட கொஞ்சம் லைம் ஜூஸ் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், அது நல்லா நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் இது கூட போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாம். மேரினேட் வச்சுருக்கிற சிக்கனை நம்ம போய் எண்ணெய் விட்டுருக்கேன் கடாயில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அழகாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சூப்பரான சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழையை போட்டு சூப்பரான சிக்கன் ரோஸ்ட்டு முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.